வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நாங்கள் நிச்சயம் நம்புகிறோம். பிரம்மாண்டமான அப்புறம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஊருக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஆமாங்க, நம்ம போக போகிற ஊர் கானாடுகாத்தான் அப்படின்ற ஊருக்கு தான் போகிறோம். அங்கே எதுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, செட்டிநாட்டு பகுதியில் உள்ள ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஊர் தான் இந்த கானாடுகாத்தான். இந்த ஊரில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கிற பிரம்மாண்டமான பாரம்பரிய செட்டிநாட்டு மாளிகைகளுக்கும் கட்டடக்கலைக்கும் பேர் போனதுங்க. குறிப்பாக சொல்ல போனோன்னா, ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் கட்டிய அந்த அரண்மனை, அதை செட்டிநாட்டு அரண்மனைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுகளில் இந்த அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டது. அந்த அரண்மனை அமைஞ்ச இடம் தான் இந்த கானாடுகாத்தான். நான் கானாடுகாத்தானில் செட்டிநாட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே அமைக்க இந்த ஊர் நிறைய கட்டிடக்கலைகள், இந்த செட்டிநாட்டு முறையில் கட்டிய பல க கட்டிட அமைப்புகளும் இன்னமும் இருக்குது. அதை போய் நம்ம பார்க்குறதுக்காக தான் நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த கானாடுகாத்தான் அரண்மனையும் இந்த வில்லேஜையும் நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ஊர் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை நகரத்துலேருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்துலேயும், காரைக்குடியில் இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த ஊர் இருக்குது. நான் சொன்ன மாதிரி செட்டிநாட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஊர் இருக்குங்க. நீங்கள் சாலை மார்க்கமாக வந்தீங்கன்னா இந்த பேரூராட்சி திருச்சி ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை இரநூத்தி பத்தில் இந்த ஊர் இருக்குது. நம்ம இந்த ஊரில் இந்த ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அவர் கட்டின அந்த பர்டிகுலர் அரண்மனை, ஆக்சுவலாக அந்த அரண்மனைக்கு நம்ம போய் பார்க்கலான்னு போனப்போ அதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. மிக பிரம்மாண்டமான அரண்மனை. சுமார் ஏழு ஆண்டுகளாக அந்த அரண்மனையை அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த அரண்மனைங்க. இந்த ஊரில் தான் சுதந்திர போராட்டத்துக்கு வந்த காந்தியடிகள் கூட இந்த ஊரில் தங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிக அற்புதமான ஒரு ஊருக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
கானாடுகாத்தான் அதோட தனித்துவமே அழகிய நேர்த்தியான செட்டிநாட்டு கட்டடக்கலைக்கு ரொம்ப பேர் போனதுங்க. நூற்றாண்டு கடந்து இருக்கிற இந்த மாளிகைகள் இன்னமும் கம்பீரமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. செட்டிநாடு சமூகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். நார்த் இந்தியாவில் எப்படி மார்வாடிஸ் எவ்வளோ ஃபேமஸோ அதை விட ரொம்ப நேர்த்தியாகவும் திறமையாகவும் வாணிபம் செய்கிறதுல தமிழ்நாட்டை சார்ந்த செட்டிநா செட்டிநாட்டு பகுதியில் இருக்கிற இந்த செட்டியார் வ வணிகர்கள் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க. உலகம் முழுதும் அவங்களோட ஆதிக்கம் இருக்குங்க. அப்படி செழுமையாகவும் பாரம்பரியம் மிக்க இந்த செட்டிநாட்டு சமூகத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்த ஊர் தான் இந்த கானாடுகாத்தான். அந்த ஊர் மட்டும் கிடையாது, இந்த சுற்று வட்டார பகுதியவே செட்டிநாடுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த செட்டிநாடு பகுதியில் இந்த ஊர் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஊர். வைசு சண்முகம் செட்டியார் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அவரை போல் பெரிய செல்வந்தர்கள் இங்கே வாழ்ந்த வாழ்ந்திருக்காங்க. அரசியல்லையும் சமூகத்துறைகளிலும் நிறைய பங்களிப்பும் செஞ்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ கானாடுகாத்தானில் இருக்கிற இந்த வைசு சண்முகம் செட்டியார் இல்லத்தில் தங்கியிருந்து நகரத்தார் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. கானாடுகாத்தான் அரண்மனை ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் கட்டி முடிச்சாரு. இது ஒரு செட்டிநாட்டு கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுங்க. இங்கே நிறைய அரண்மனைகளை பார்க்க முடிஞ்சது நமக்கு. நம்ம இன்றைக்கி ஒரு அரண்மனைக்கு நம்ம இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போயிருக்கோம். இங்கே நிறைய அரண்மனைகள் இருக்குது. நீங்கள் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் கட்டிய அந்த அரண்மனைக்கு போக முடிஞ்சால் அன்றைக்கி உங்களுக்கு பர்மிஷன் கிடச்சா போகலாம். மேக்ஸிமம் இங்கே fifty to hundred rupees per person charge பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற நிறைய அரண்மனைகள் ஏதாவது ஒரு அரண்மனையை நீங்கள் டெஃபினட்டாக போய் விசிட் பண்ணலாம். இந்த ஊரே அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குங்க. எந்த தெருக்களில் நம்ம நுழைஞ்சாலும் அவ்வளோ அருமையான அந்த அரண்மனை போன்ற வீடு அமைப்புகளை நம்மளால் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு நம்ம அரண்மனையை விசிட் பண்ணிட்டு அப்படியே இந்த ஊரையே நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த ஊரை அப்படியே நம்ம வந்து அரண்மனை மட்டும் இல்லாமல் இந்த ஊரையே நம்ம நிறையா சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப ரம்மியமான இந்த கானாடுகாத்தான் ஊருக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா டெஃபினட்டாக ஒரு முறை வந்து விசிட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ வியூவர்ஸாக இருந்தால் டெஃபினட்டாக நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு தரணும். மேலும் இது போல் ஒரு சிறந்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.